ஒருவேளை எனக்கு பேய்னா பயம்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ, என்ன பயமுறுத்த இப்படி பண்றாளோ?
வா வா, சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம்.
ஆனா மேஜிக்கெல்லாம் எப்படி பண்றா? ஒரே குழப்பமா இருக்கு.
என்னாச்சு மாப்பிள்ள, இலைய தின்னுட்டு இருக்கீங்க?
ராகவா, சேம் டேஸ்ட்லயே டிஃபன் பண்ணி வச்சிருக்க, போய் சாப்பிடுப்பா. நாங்க ரெண்டு பேரும் மார்க்கெட்டுக்கு போய் தக்காளி வாங்கிட்டு வரோம்.
இது வேற ஒண்ணு. என்ன நந்து ஒரு மாதிரியா சிரிச்சுக்கிட்டு இருக்க? போயிடுச்சா கல்பனா? எல்லாமே போயிடுச்சா? எதுவும் போகலையே. எங்க அம்மாவும் உங்க அண்ணியும் தான் இப்ப மார்க்கெட்டுக்கு வெளியே போயிருக்காங்க. ஆம்பளை வாய்ஸ்ல பேசுற, கையில சிகரெட்லாம் வச்சிருக்க, இதெல்லாம் என்ன பயமுறுத்துறதுக்காக தானே?
இல்ல, நான் சிகரெட் குடிக்கல.
அப்படின்னா வேற யாரு பத்த வச்சு கொடுத்தாங்க?
சிவா, சிவா, என்னோட சிவா தான்.
சிவாவா?
என் சிவா இப்படிதான் குடிப்பான். நீ பாக்குறதுக்கு என் சிவா மாதிரியே இருக்கு.
சிவா சிவா சிவா, யாரு அவன்?
நீ இந்த கல்பனாவையோ அடிக்கிறியா?
இல்ல.
மொட்டை சிவா, ரொம்ப கெட்ட சிவா.
அடியே, யாருடி அவன் ஜட சிவா? அவன் கெட்டவனா இருந்தா எனக்கு என்ன, நல்லவனா இருந்தா எனக்கு என்ன? எவன்டி அந்த சிவா? யார் அந்த கல்பனா? ஏய், நீ மட்டும் தான் பெரிய ரவுடி நினைச்சியா? நானும் ஊருக்குள்ள பெரிய ரவுடி தாண்டி. இரு, எங்க மம்மியை கூட்டு வர. மம்மி, ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷா வராங்களே. உண்மை தெரிஞ்சா உள்ள போக மாட்டாங்க, எப்படியாவது உள்ள அனுப்பி ஆகணும். என்னம்மா போயிட்டு வந்துட்டீங்களா?
மகனே, டிஃபன் சாப்பிட்டியா?
அவ ஃபுல் மீல்ஸே கொடுத்துட்டா.
என்னப்பா ஒரு மாதிரியா பேசுற?
சொன்னா மட்டும் நம்பவா போற? நீயே போய் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோ போ. அம்மா, அம்மா,
என்னடா? என்னடா?
அது நந்தினி எங்க கல்யாணத்தை பத்தி உங்ககிட்ட ஏதோ பர்சனலா பேசணும்னு சொல்றா.
நான் இங்க இருக்கும்போது உங்களுக்குள்ள அப்படி என்ன பர்சனல்?
அடுத்து உங்ககிட்ட தான் வந்து பேசலாம்னு இருந்தேன், அதுக்குள்ள அவசரப்படுறீங்க.
இத பிடிச்சுக்கோ. I go talking. Nandini, Nandu darling, Nandu குட்டி. என்ன நடக்குதுங்க? ஊஞ்சல் தானாவே ஆடுது. ஏய் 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 ஏய், stop stop, good girl. Nandu.
யாருமே இல்லையே. யாரு? Who is the black sheep? யாருமே இல்ல, சும்மா சும்மா காத்து காடுது. யார் என்ன அடிச்சது? என்னால இங்க இருக்க முடியாதுப்பா. இந்த வீட்ல என்னென்னமோ நடக்குது. எஸ்கேப்! ஐயோ,
இந்த கீரை விலை 60 ரூபாய்.
அதனால தான் நான் அந்த இலத்தழையெல்லாம் தின்னுட்டு இருந்தேன்.
டேய் ராட்சசா, வாடா இங்க.
ஓ, எனக்கு டிஃபன் தான் கொடுத்திருக்கா, அம்மாவுக்கு மீல்ஸே கொடுத்திருக்கா போல. பாவம். ஆன்ட்டி, நீங்க இங்கே உட்காருங்க, நான் உங்ககிட்ட பேசிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு வந்து சொல்றேன். அம்மா, அம்மா, என்னாச்சுமா உனக்கு?
ராகவா, அவ என் தலையை புடிச்சுக்கிட்டு டிஷும் டிஷும்னு அடிச்சிட்டாடா.
நீ சொல்லிட்ட, என்னால வாயை திறந்து சொல்லக்கூட முடியலையேமா.
ராகவா, ரொம்ப தேங்க்ஸ்டா.
எதுக்குமா?
நான் சாகுற வரைக்கும் கஞ்சியாவது ஊத்துவேன்னு நினைச்சேன். இப்ப எனக்கு அந்த நம்பிக்கையே போயிடுச்சுடா. என்கிட்ட கூட சொல்லாம அவகிட்ட என்ன மாட்டி விட்டுட்டேடா.
நான் சொன்னதை நீ என்னைக்குமா நம்பி இருக்க? இந்த மரியாதை நம்ம குடும்பத்துக்கு மட்டும் கிடைச்சா போதுமா? அதோ அங்க நிக்குதே அந்த குண்டு ஆன்ட்டி, அவங்களுக்கும் கிடைக்கணும்ல.
எஸ், சூப்பர்டா.
ஓகே, முடியல அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா. ஆன்ட்டி,
ஆன்ட்டி
வரேன் வரேன் வரேன். என்ன அம்மாவும் பிள்ளையும் ரொம்ப ரகசியமா பேசிட்டு இருக்கீங்க?
உங்களை பத்தி தான்.
ஐயோ, நாத்தனாரு ஏகப்பட்ட கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. அவள பர்சனலா உனக்கு கொடுப்பாளா?
அப்படியா?
போய்
வாங்கிக்க போங்க. ஆமா,
இத புடிங்க, நான் போயிட்டு வரேன்.
எப்படிமா?
நந்தினி, நந்து, எங்க போன இந்த நந்தினி? ஆளைய காணோம். ஓ, இங்க இருக்கியா? நந்தினி, நந்தினி, எங்க இருக்க நீ? நந்து,
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க டாக்டர்.
எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, உங்க பொண்ண நான் பாத்துக்கிறேன். ஐ மீன், நான் ட்ரீட் பண்றேன்.
டாக்டர், உங்களுக்கு பேய்னா பயமா?
என்னப்பா நீ இந்த காலத்துல சின்ன பையன் மாதிரி பேசுற? இந்த பேய் பூதம் எல்லாமே பொய்.
டாக்டரே, என்னோட செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன். உள்ள இருக்காளே ஒரு பொண்ணு, அவளுக்கு ரியலா பேய் புடிச்சிருக்கு. லேடிஸ்க்கு இந்த அளவுக்கு அடினா வேற ஜென்ஸ், அதுலயும் ஓல்டு மேன். உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் பார்த்தா கடிச்சு கடிச்சு தின்னு உங்க உடம்புல இருக்கிற ரத்தத்தெல்லாம் குடிச்சிருவா. இதுல இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுங்க.
No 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 no, நான் இத கண்டிப்பா நம்ப மாட்டேன். நான் இத டீல் பண்ணி காட்டுறேன். பேய் என்ன பேய், அந்த பேயோட அம்மா கூட கட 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 கடன்னு பயந்துட்டு இங்கிருந்து ஓட போகுது பாரு. வழிய விடு.
போறீங்களா? எவன் சொல்ற பேச்செல்லாம் கேக்குறான், பட்டாதான் திருந்துவன்னு சொல்றீங்க.
Hello baby, I am doctor, famous psychiatrist Harshavardhan. What is your problem?
நீ என்ன வைத்தியம் பார்க்கவா வந்த?
எங்கிருந்து ஏதோ பேட் வாய்ஸ் சத்தம் வருது. ஹலோ, இந்த ரூம்ல வேற யாராவது இருக்கீங்களா? இன்னொரு வாய்ஸ் எங்கிருந்து வருது? ஹலோ, யாராவது இருந்தா வெளியே வாங்க. ஏதோ அசைஞ்ச மாதிரி இருந்தது. என்னது இது? எங்க காணோம்?
அந்த கிழவனுக்கு என்ன ஆச்சோ? இவன் எப்படி முழுசா வந்தான்? ஏதாவது சேதாரம் இருக்கணுமே, எங்க இருக்கும்? Okay okay, all is well.
Doctor, நான் சொன்னதை அவன்கிட்ட சொல்லிடுங்க.
டாக்டர், உங்ககிட்ட அவ என்ன சொல்லிட்டு போனா?
ஒண்ணு இல்ல, அந்த பொண்ணு உங்களை டீப்பா லவ் பண்றாளாம். ஆனா இந்த ரெண்டு பேரும் அவளை டிஸ்டர்ப் பண்றாங்களாம்.
டிஸ்டர்பா?
அதனால இவங்கள செகண்ட் ஷோவுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் டிங் டாங் டிங் டிங் டாங் டிங் டாங் டிங் டாங் டிங் அப்படின்னு டூயட் பாடுங்க.
நான் மட்டுமா? என்ன டாக்டர் நீங்க என்ன மட்டும் தனியா மாட்டி விட பாக்குறீங்க?
நீ மட்டும் என்ன மாட்டி விட்டல.
ஓஹோ, நான் உங்களை மாட்டி விட்டதுனால என்ன மாட்டி விடலான்னு பாக்குறீங்களா? உங்க நிலைமை என்னன்னு எனக்கு தெரியாது. திரும்பியா?
வேண்டாம் வேண்டாம்,
ஏய், இவனை பார்த்தா சிவா மாதிரியே இருக்கான்ல?
ஆமாண்ணா, பார்க்க அப்படியே தான் இருக்கான்.
எனக்கும் அவனை தான் பார்க்கணும். யார் யா அது சிவா?
இவனுக்கு ஜட மட்டும் இருந்துச்சுன்னா அப்படியே சிவா தான்டா.
ஆமாண்ணா, சரியா சொன்னீங்க.
இது அவளும் சிவான்றா, இவனுங்களும் சிவான்றானு.
டேய், எந்த ஊரா நீ?
பெங்களூரு.
இங்க எதுக்கு வந்திருக்க?
ஜாலியா இருந்துட்டு போலான்னு வந்தேன்.
எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க? கேள்வியை பாரு.
டேய் தம்பி, உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேரா?
35 பேரு.
35 பேரா?
ஹாஸ்பிட்டல்ல நான் பிறக்கும் போது என் கூட 35 பேர் பிறந்தாங்களாம்.
ஓ, ஏய், நான் அதை கேட்கலடா. உங்க அம்மா அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைங்கடா?
ஒரே மகன், ஒன் அண்ட் ஒன்லி சன்.
ம், சரி.
அண்ணா, யாருன்னா அந்த சிவா? அவனால என் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். தயவு செஞ்சு சொல்லிட்டு போங்கண்ணா.
ஏய் விட்றா, கை விட்றா, போடா.
அண்ணா, யார் யா அந்த சிவா?
டேய், வாய மூடிட்டு போடா.
போங்கடா.
மாப்பிள, நானும் உங்க அம்மாவும் ஜுராசிக் பார்க் படத்துக்கு போயிட்டு லேட்டா வர்றோம். நீங்க நந்து கூட ஜாலியா இருங்க.
மம்மி, எனக்கும் டைனாசர்னா ரொம்ப பிடிக்குமா. நானும் படத்துக்கு வரட்டுமா? சும்மா.
டேய் லூசு, நீ எதுக்குடா வர? நீ உள்ள போ. நந்தினி, அவனை கூட்டிட்டு போமா.
ஆ, பாய் பாய்.
பாய். வா வா வா, ஓடிடலாம்.
பாய் பாய். நந்து, இப்ப எல்லாரும் போயிட்டாங்கன்ற தைரியத்துல என்கிட்ட வந்து அந்த ஜடா சிவான்ற பேர்லாம் சொல்லி பயமுறுத்த கூடாது, ஓகேவா? மம்மி,
கண்ணை மூடிட்டு பார்த்து என்ன, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறேன்.
சர்ப்ரைஸா? Okay okay. 1 2 3 4 5 6 7 8 9 10.
ரெண்டு கண்ணும். ஏய் 10
ஓபன் பண்ணலாமா?
பண்ணு.
என்னடி ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்கறேன்னு சொல்லிட்டு ஷாக் கொடுக்கற? எதுக்காக இப்ப ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ண? இதையெல்லாம் காமிச்சு மூட வேற மாத்தி விட்டுட்டாலே. 36 26 36. என்ன இது, ஒரு மார்க்கமா வேற நடக்கிற? நீ எனக்கு எந்த சர்ப்ரைஸும் கொடுக்க வேண்டாமா, ஓடி போயிடு. நல்லா இருக்கு நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் முரட்டுத்தனமா இருக்கு. கொஞ்சம் ப்ளீஸ் கூல்.
குடுமி.
ஜடையா?
சிவா, விடாத விடாத, கொன்னுடு அவங்களை, கொன்னுடு சிவா.
யாரு யாருமா அது?
அவனை கொன்னுடு, அவனை விடாத சிவா.
என்னம்மா சொல்ற? யாருமே இல்லையே.
அவன் தான் நம்ம குடும்பத்தையே அழிச்சானே, அவன் அங்க இருக்க, அவனை கொன்னுடு,
ஏய், யாரா அது? இவ குடும்பத்தை மொத்தமா பழி வாங்கினது யாரு? எவனா இருந்தாலும் கண்ணு முன்னாடி வா.
அவனை கொண்டு துண்டமா வெட்டி போட்டுடு சிவா. அவனை சும்மா விடாத, விடாத சிவா. அவனுங்களை வெட்டி.
யார சும்மா விட வேணாம்னு சொல்ற? இங்க யாருமே இல்லையே. சும்மா இருந்தவனை கூட்டிட்டு வந்து இங்க தேவையில்லாம வளரு என்ன வேற?
எங்க ரெண்டு பேரையும் அநியாயமா அவங்க பிரிச்சுட்டாங்க சிவா.
ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்களா? நாம ரெண்டு பேரும் எங்கடி ஒன்னா இருந்தோம் இப்ப பிரிக்கிறதுக்கு?
நீ ஒருத்தரையும் உயிரோட விடாத, கொன்னுடு சிவா, கொன்னுடு.
ஐயோ, ஒருத்தரையும் உயிரோட விடக்கூடாதுன்னு சொல்றா. யாருமே இல்லாத இடத்த காமிச்சு கொல்லு கொல்லு, நான் யார போய் கொல்றது? ஏன்டி இப்படி பண்ற? ஏய், யாருடி அந்த சிவா?
என்ன சிவாவை பார்க்கணுமா? சிவா வா, சிவா வா, சிவா வா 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 வா.
Kalpana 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 Kalpana
உன் கல்பனாவை பார்க்கணுமா?
Kalpana வா.
நீ சிவா இல்ல, நீ சிவா இல்ல.
வா வா, எனக்கு நீ வேணும். வா வா வா, எனக்கு நீ வேணும்.
சிவா, அவளை கொல்லு, கொல்லு.
மாட்டேன்டா.